இப்படி இருக்குல்ல, அள்ளி வச்சா இப்படியே வந்துடுது திரும்பியும். இதெல்லாம் ஹோட்டலுக்கு செட் ஆகாது. புதுசாக பண்ணுறவங்க எல்லாம் ஹோட்டலுக்கு பண்ணுறீங்க, சிக்கன் பிரியாணிலாம் சேல் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி கர்வாக இருக்கிற சட்டி வாங்காதீங்க. அது வந்து உங்களுக்கு என்ன ஆகாது, சமமாக நிற்க மாட்டேங்குது. அள்ளி வச்சா மறுபடியும் பொத்துன்னு வந்து கீழே விழுந்துருது. இந்த பக்கமும் ஃப்ளாட்டாக இல்லை, ஃப்ளாட்டாக இருந்தாலும் ஃப்ளாட்டில் நிற்கும், அது நிற்கவும் மாட்டேங்குது. உலக உருண்டை மாதிரி இருக்குது சட்டி.
என்னடா இவர் இப்படி சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அடியில் வந்து உங்களுக்கு சமமாக இருந்துச்சுன்னா ஒரு நூறு பீஸ் நீங்கள் சிக்கன் போடுறீங்கன்னா அது வந்து கீழே வந்து பரவலாக நிற்கும். இது நல்லா குழி மாதிரி இருக்கிறதுனால எல்லா பீஸும் போய் சென்டரில் நின்றுடுது, சைடில் ரைஸ் எல்லாம் நின்றுடுது. அப்போ நம்ம என்ன தான் கீழே பரப்பி விட்டாலுமே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பீஸும் ஒன்றா போய் ஜாயிண்ட் ஆகிறதுனால கண்ணாமண்ணான்னு பீஸ் உடஞ்சி போயிடுது. நம்ம நார்மலாக பழைய மாடல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஃப்ளாட்டாக இருக்கும், அழகாக கீழே போய் ரைஸுக்கு கூட ரைஸ் எல்லாம் மேலே நின்று பீஸ்லாம் கீழே நின்றுடும், உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபங்க்ஷன் ஆர்டர் பண்ணுறீங்க, மட்டன் பிரியாணி பீஃப் பிரியாணி பண்ணுறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அள்ளி போட்டு வேறு தட்டில் மேலே அள்ளி கொட்டிடுவோம், அதிலிருந்து தான் நம்ம பிளேட் அடித்து கொடுப்போம். அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிரச்சனை வராது. ஹோட்டலுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சிக்கன் பிரியாணிக்கு இந்த சட்டியை வாங்குறத தவிர்த்துருங்க. இதுதான் என்னுடைய சஜஷன். மற்றபடி தம் ஆகிறதுலையோ இல்லை தம் பண்ணும்போது அடி பிடிக்கிற பிரச்சனை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. சேல்ஸுக்கு செட் ஆகாது. ஓகேங்களா? ஏன்னா நான் சொன்னால் நம்பி நிறைய பேர் வாங்கிடுறீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த கர்வான சட்டி வந்து கேஸுக்கு நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டிங்க. நல்லா தான் இருக்கும், எந்த சட்டியாக இருந்தாலும் நம்ம கேஸில் தம் பண்ணிடலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் சேல்ஸுக்கு இதில் சிக்கன் பிரியாணி பண்ணால் செட் ஆகாது. ஓகேங்களா? Thank you.